இதுல பச்சிபாஸ் காலேஜில் அன்னைக்கு நான் பேசுற போது சாதாரணமா இருக்கிற போது சொன்னேன் நம்ம கால இலக்கியம் எழுதுகிற முட்டாளு ஆரம்பத்திலேயே கல்யாண வீட்டுலயே அவன் செவில பின்னால போயிட்டான்னு எழுதுறான் இந்த மாதிரி ஒரு இலக்கியம் யாருக்கு என்ன லாபம் அப்படின்ட்டு நான் அந்த இத பத்தி சொன்னேன் சிலப்படி அடுத்த பச்சு அதுக்கு அந்த ஒரு பையனை பிடிச்சு உட்கார்ந்துட்டு நமக்கு சரியா படிக்க தெரியல ஆனது நாள் இதை எல்லாம் குற்றம் சொல்றோம் வீட்டுக்கு போனது தப்பு தான் அது அவன் பேர்ல தப்பு இல்ல கண்ணக கவர்ச்சியா இல்லை அதாவது புருஷங்கண்ணுக்கு கண்ணுக்கு அழகா இல்லை அப்படியே சொன்னான் வச்சு பாஸ் காலேஜ் போலவும் நினைச்சேன் நான் இப்படி எல்லாம் போல ஒரு வேலை கொடுத்துருக்காங்களே கவர்ச்சியா இல்லை அதனால அவன் அவ பின்னால் போயிட்டான் உங்கள் வீட்டுக்காரர் நீங்க கவர்ச்சியா இல்லாட்டா அந்த டைவரே போயிட வேண்டியது நீங்க தர முடியாம உப்பு போட்டு சாப்பிடாம கீழ கீழப்படுத்திக்க வேண்டியது ஏண்டா படிச்சா என் கவர்ச்சி என் புருஷனுக்கு அப்படின்னா என்ன அர்த்தம் அதே மாதிரி இருக்கணும் பயிற்சி பயிற்சின்னா அசுத்தம் சுத்தமா இருக்கக்கூடாது பெண்கள் நான் எத்தனை எவ்வளவு வேதனை எனக்கு இருக்கும் கழுவும் பாடுனா என்னோ பெய்யும் பெய்யும் மழை புரிசன கும்பிடு கடவுளை கும்பிடாம புரிசனை கும்பிடுறவோ மழை பெய்யும் தான் பெய்ய வேணும்னு கொடுமையான கருத்து ஒரு பெரிய இலக்கிய கருத்தா முக்காலத்துக்கும் அறிவாளி சொன்னான்னு எழுதி வச்சிருக்கிறான் தெய்வம் தொழால் நிக்கணும் நன்றி சாமி கும்பிட மாட்டான் தான் கும்பிடுவா அவ மழை பெய்யணும்னா பெய்யணுமா அந்த சேவில கும்பிட்டு குப்பை எல்லாம் உங்க மூளையில போட்டு அழிச்சு வச்சிருக்காங்க நாம ஏன் முட்டாளா இருந்தோம் கோரிச்சு கூடாது கட்டு முறாண்டியா ஏன் இருந்தோம்னா நீங்களும் நானுமா இருக்கலையே நம்மளோட நூற்றுக்கு தொண்ணூத்தி மூணு பேரு தற்குறியா இருந்தாங்களே சும்மா எங்களுக்கு உட்காந்துட்டு நான் பேசல நான் ரஷ்யா போயிட்டு வந்திருக்கேன் ஜெர்மனி போயிட்டு வந்திருக்கேன் இங்கிலாந்து போயிட்டு வந்திருக்கேன் ஸ்பெயின் போனேன் துருக்கி போனேன் ஈஜிப்த் போனேன் கிரீஸ் போனேன் நல்ல ஊர்ல பத்து ஊருக்கு வேலைக்காரன் ஊர்ல ஒரு வருஷம் கிட்டி பார்த்துட்டு வந்தேன் அவங்க பொம்பளை இல்லை ஆம்பளை இல்லை அவங்க குழந்தை இல்லை அவங்க பையன் கொடுத்து பாடம் என்ன தெரியுமோ பையன் என்ன படிக்கிறான் இந்தியான்னு ஒரு நாடு இருக்குது அந்த நாட்டுக்காரங்க சுத்தம் காத்து முறாந்து பசங்க அவனுக்கு இத்தனை கடவுள் அவன் கடவுளுக்கு இத்தனை பொண்டாச்சு அவன் கடவுளுக்கு இத்தனை வப்பாச்சு அவன் கடவுளுக்கு வருஷத்துக்கு கல்யாணம் அது தேவையா வீட்டுக்கு போகும் இவ்வளவு காட்டுமராஞ்சி பசங்க உள்ள நாடு இந்தியா யார் இங்க மறக்கிறாங்க உன்னிய நாடு வெங்காய நாடு செந்தமிழ் நாடு வந்து போது நில இங்க வந்தது காதுக்குள்ளே அவன் என்ன சொல்றான்னு கேட்டா அல்லவா உன்னுடைய நாட்டினுடைய யோகி தெரியும் இங்க பாடி போட்ட போதுமா அங்க போனாலும் தான் தேர் கொட்டுது காது ஏன் சொல்றேன்னா துணியதில்லை மக்கள் மக்களுடைய நன்மை பற்றி கவலை எடுத்துக்கிறது இல்ல